தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
தமிழ்நாட்டிற்கு கூடுதல் சிறப்பாக, தமிழ்நாட்டின் மகுடத்திற்கு இன்னும் ஒரு கூடுதல் வைரக்கல் என்கின்ற வகையில் ஒன்றிய அரசின் சார்பில் தற்போது ஒரு விருது அறிவிக்கப்பட்டு உறுப்பு தானம் வழங்குவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது என்கின்ற வகையில் செய்தி சொல்லி தற்போது டெல்லியில் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா அவர்கள் நம்முடைய மாநில அரசின் பிரதிநிதி மருத்துவர் கோபாலகிருஷ்ணன் அவர்களிடம் அந்த விருதை சற்று முன் வழங்கியிருக்கிறார்கள் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உறுப்பு தானம் என்பது இந்த அளவுக்கு இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாடு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது என்றால் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டாம் ஆண்டுகளில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த உறுப்பு மாற்று ஆணையம், உறுப்பு சிகிச்சை, உறுப்பு மாற்று சிகிச்சைகள். மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஒரு சிறப்பான அறிவிப்பை வெளியிட்டார். அந்த அறிவிப்பு என்பது மூளைச்சாவு அடைந்து உறுப்பு தானம் செய்பவர்களுடைய உடலுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும் என்று அறிவித்தார்கள். இந்த திட்டம் இன்றைக்கு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இங்கிருந்து வந்து தமிழ்நாட்டில் அந்த திட்டத்தை நாம் எப்படி பயன்படுத்தி செய்கிறோம் என்பதை அறிந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் அறிவித்த அந்த திட்டத்திற்கு பிறகு இதுவரை நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் மனித நேயத்தோடு அவருடைய மூளைச்சாவு அடைந்ததற்கு பிறகு உடல் உறுப்புகளை தானம் செய்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு மட்டும் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் உடல் உறுப்பு தானம் செய்து இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் தமிழ்நாடு நம்பர் ஒன் ஸ்டேட் என்கின்ற வகையில் மனிதாபிமானத்திற்கும் மனித நேயத்திற்கும் உடல் உறுப்புகளை தந்து ஆயிரக்கணக்கான உயிர்கள் காப்பதற்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய இந்த சீரிய திட்டம் சான்று. எனவே அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு மீண்டும் தமிழ்நாடு நம்பர் ஒன் ஸ்டேட் என்கின்ற வகையில் ஒரு விருதினை தற்போது டெல்லியில் பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.